வணக்கம். அரியலூர் மாவட்ட தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் மொத்தம் இரண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு வழக்குகள் முடிக்கப்பட்டு ரூபாய் மூணு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நான்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழு, உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் மற்றும் தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு வழிகாட்டுதலின்படி அரியலூர் மாவட்டத்தில் இயங்கும் அரியலூர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற செந்துறை மற்றும் ஜெயங்கொண்டம் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகளை விரைந்து முடிக்க என்று அரியலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு ஜெயங்கொண்டம் மற்றும் செந்துறை வட்ட சட்டப்பணிகள் குழுவின் சார்பாக தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. மேற்படி தேசிய மக்கள் நீதிமன்றத்தினை திரு எம் கிறிஸ்டோபர் முதன்மை அமர்வு நீதிபதி மற்றும் தலைவர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு அரியலூர் அரியலூரில் துவங்கி வைத்து தலைமை தாங்கினார். அரியலூர் குடும்ப நல நீதிபதி திரு செல்வம், கூடுதல் மாவட்ட உரிமையல் நீதிபதி திரு ஆர் செந்தில்குமார் அவர்கள் ஒரு அமர்விலும், திருமதி ரெய்கானா பிரவீன் மற்றும் திருமதி கற்பகவல்லி ஆகியோர் இரண்டாவது அமர்விலும், திரு எஸ் அறிவு முதன்மை குற்றவியல் நடுவர் மூன்றாவது அம- அமர்விலும் கலந்து கொண்டனர். அரியலூர் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் திரு மனோகரன் மாரிமுத்து பகுத்தறிவாளன் மற்றும் பல வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். ஜெயங்கொண்டத்தில் நடந்த தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் வட்ட சட்டப்பணிகள் குழு தலைவர் திருமதி லதா, கூடுதல் உரிமையல் நீதிமன்ற நீதிபதி திரு கணேஷ் மற்றும் நீதித்துறை நடுவர் ஆர் ராஜசேகர் ஆகியோர் அமர்வில் கலந்து கொண்டார்கள். வட்ட சட்டப்பணிகள் குழு செந்துறையில் நடந்த தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் மாவட்ட உரிமையல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் செல்வி எஸ் அக்னேஷ் ஜெயகிருபா மற்றும் வழக்கறிஞர் திரு என் சின்னதுரை ஆகியோர் அமர்வில் கலந்து கொண்டார்கள். மொத்தம் ஆறாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு வழக்குகள் விசாரணைக்கு எடுக்கப்பட்டதில் ஏழு காசோலை வழ வழக்கிற்கு ரூபாய் ஏ இருபத்தி ஒரு லட்சத்தி எண்பதாயிரமும், இருபத்தி ரெண்டு சிவில் வழக்குகளுக்கு ரூபாய் நாற்பத்தெட்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தும், ஒரு பணம் மீட்பு வழக்கிற்கு ரூபாய் ஆறு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரமும், இருபத்தி ஐந்து மோட்டார் வாகன விபத்து வழக்குகளுக்கு எழுபத்தி ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரமும், எட் எட்நூற்றி ஒம்பது சிறு குற்ற வழக்குகளுக்கு ரூபாய் ஏழு லட்சத்தி பதினாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதும், மூன்று குடும்ப வன்முறை வழக்கில் ரூபாய் பன்னெண்டு லட்சத்தி பது நாற்பத்தாறாயிரம் நாற்பத்தி ஆறாயிரமும், ஜெயங்கொண்டம் நிலம் கையகப்படுத்துதல் வழக்கில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறு வழக்குகளுக்கும் தீர்வு காணப்பட்டது. தேசிய மயமாக்க மயமாக்கப்பட்ட வங்கி வழக்குகளில் வங்கி வழக்குகளுக்கான அமர்விற்கு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் திரு கே உத்ராபதி, திரு என் முத்துகிருஷ்ணன் மற்றும் திரு எம் ஜி செல்வராஜ் அவர்கள் கலந்து கொண்டார்கள். மேற்படி வங்கியில் இரநூத்தி முப்பத்தி மூணு வழக்குகளில் ரூபாய் பதினேழு கோடியே இருபத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு தீர்வு காணப்பட்டது. மேற்படி தேசிய மக்கள் நீதிமன்றத்தின் அனைத்து ஏற்பாடுகளையும் அரியலூர் மாவட்ட சட்டப்பணி ஆணைக்குழுவின் தலைவர், செயலாளர் மற்றும் குற்றவியல் தலைமை நீதித்துறை நடுவர் திரு சரவணன் மற்றும் சட்டப்பணிகள் ஆணைக்குழு ஊழியர்கள் செய்திருந்தார்கள். மேற்படி தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் நீதிமன்ற ஊழியர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவி.
Audio Jungle.
காவல்துறை உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வேறு ப- பணிகளில் உங்கள் கவனத்தை செலுத்தி ஆக்கமாக துறையில் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதில் இரண்டு.